Welcome to Ammu Kitchen. பாசிப்பருப்பு டிஃபன் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு சுத்தமாக கழுவி போட்டிருக்கேன். நாலு பீன்ஸ் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு கேரட் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நாலு பல்லு பூண்டு, பெரிய தக்காளி மூணு தக்காளியை ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக இதுக்கு உப்பு போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நாம் உப் பருப்புக்கு உப்பு போட்டு வேக வைக்க போகும்போது நமக்கு விசில் வரக்கும்போது அந்த தண்ணி வராமல் இருக்கும். அதுக்காக நான் உப்பு போட்டு வேக வைக்கிறேங்க. நீங்கள் எல்லாமே இதுக்கு ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெண்டு விசில் விட்டால் போதுமானது. இந்த பருப்பு முக்கால் பதத்துக்கு வெந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப வேக வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப வலுவலுன்னு நல்லா இருக்காது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தேவையான அளவு ஆயில், ஒரு ஸ்பூன் கடுகு, நாலு வரமிளகா, ஒரு கொத்து கருகாப்பித்தலை, சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி நான் போட்டிருக்கேங்க. ரெண்டாக கட் பண்ணி போட்டாலும் நல்லாயிருக்கும். இது கண்ணாடி பதம் வர வரைக்கும் வணக்கிடலாம். வணங்கினதுமே இந்த வேக வச்ச பருப்பில் இருக்கிற தக்காளியை எடுத்து நாம் அந்த வெங்காயத்தில் போட்டுடலாங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா மேட்சிங்காக வர வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுறலாம். நான் இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேங்க. உப்பு பத்தாதனால நான் போட்டிருக்கேன், பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இது நல்லா எல்லாம் ஒன்றா மிஸ் ஆகி வந்த பிறகும் நம்ம சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது பச்சை வாசம் போக வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுறலாம். இப்போ வேக வச்ச பருப்பை இதில் ஊற்றிடலாங்க. திக்னஸாக வேணும்னா திக்னஸாகவும் வச்சுக்கலாம். கொஞ்சம் லூஸாக வேணும்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதுமானது. நல்லா கொதி வந்த பிறகும் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி கொஞ்சமாக மல்லித்தழையை எடுத்து போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சிம்பிளான டிஃபன் பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி.